இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த இயேசுவின் வாழ்த்துக்களும் இறையாசிரும். இன்று மே மாதம் 4ஆம் தேதி 2025, பாஸ்கா காலத்தின் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தி பகுதியானது யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 1 முதல் 19 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தியில் இயேசு ஆண்டவர் மூன்று செய்திகளை நமக்கு தொகுத்து கொடுக்கிறார். உயிர்த்த இயேசு அந்த சீடர்களுக்கும் சீடர்கள் வாயிலாக திருச்சபைக்கும் இன்று நமக்குமாக இந்த முத்தான மூன்று செய்திகளை நாம் புரிந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வில் அவருடைய சீடர்களாக வாழ நம்மை தகுதியுள்ளதாக்கக்கூடிய சிந்தனைகளை இயேசு நமக்கு வழங்குகிறார். அது திபேரியா கடல். அந்த விடிய காலையில் இயேசு கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கிறார். மீன் பிடிக்க சென்ற பேதுரு அவரோடு சீடர்கள் இரவெல்லாம் மீன் பிடித்த பிறகு ஒன்றும் கிடைக்கவில்லை. இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்கிறார். மிகுந்த அக்கறையோடு கேட்கிறார். ஏனென்றால் சீடர்கள் துவண்டு போயிருக்கிறார்கள், சோர்ந்து போயிருக்கிறார்கள். அன்று அவர்களுக்கு மீன்பாடு இல்லை. எனவே தோல்வி, அந்த தோல்வியிலிருந்து அவர்களால் மீள முடியவில்லை. அந்த நேரத்தில் உயிர்த்த இயேசு ஆண்டவர் அவர்களுக்கு முன் நின்று அவர்களுக்கு தேவையை புரிந்து கொண்டு அவர்களின் தோல்வியை வெற்றியாக மாற்றினார். எப்படி மாற்றினார்? பிள்ளைகளே, உங்களது வலைகளை படகின் வலப்பக்கத்தில் போடுங்கள். அவ்வாறு செய்தார்கள். ஏராளமான மீன்களை பிடித்தார்கள் என்று இறைவார்த்தை சொல்கிறது. ஆகவே இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு நடக்கிற பொழுது நாம் ஏராளமான இறையாசிரையும் நல்வாழ்வையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆகவே இயேசு தோல்வியை வெற்றியாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் உயிர்த்த இயேசு ஆண்டவர். தன்னுடைய வாழ்க்கையில அவர் நிரூபித்து காண்பித்தார். அந்த பாடுகள், இறப்பு, அதுவும் சிலுவை சாவு, அடக்கம் செய்யப்படுகிறார். பார்க்கிற பொழுது அனைத்தும் தோல்வியாகவே தெரியும். இந்த தோல்விகளை எல்லாம் 3 நாட்களில் உயிர்த்த பிறகு வெற்றியாக அவர் உயிர்த்தெழுந்தார். ஆக கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற முதல் பாடம், உங்கள் தோல்விகளையும் நான் வெற்றியாக மாற்றித் தருவேன். எனவே கலங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம். நான் உங்களோடு இருக்கிற உயிர்த்த இயேசு ஆண்டவர், உங்களோடு பயணிக்கின்ற கடவுள், உங்களின் தேவையை, குறிப்பாக உங்களின் தோல்விகளை புரிந்து கொண்டு உங்களுக்கு துணை நிற்பேன். குறிப்பாக வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது அன்றாட வாழ்வில் ஏராளமான தோல்விகளை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த தோல்விகள் நேரத்திலெல்லாம் இயேசு நமக்கு சொல்லுகிற பாடம், நான் இருக்கிறேன், அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். விடுதலை பயண நூலில் 14ஆம் அதிகாரத்தில் 13, 14 வசனங்களில் ஆண்டவர் சொல்லிய வார்த்தைகள், அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்களுக்காக போரிடுவேன். எனவே நீங்கள் சற்று அமைதியாக இருங்கள், வெற்றியை நான் உங்களுக்கு கொண்டு வருவேன் என்று அன்று இஸ்ராயேல் மக்களுக்கும் இன்று இயேசு சீடர்களுக்கும் நமக்கும் அந்த முதல் அற்புதமான செய்தியை கொடுக்கிறார். உங்கள் தோல்வியை நான் வெற்றியாக மாற்றுவேன், உறுதியாக இருங்கள், என் மீது நம்பிக்கை வையுங்கள், என் வார்த்தைகளை கேளுங்கள், என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடங்கள். அந்த சீடர்கள் இயேசுவின் வார்த்தையை கேட்டு அதை மறுப்பு சொல்லாமல் தள்ளி போடாமல் அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். ஏராளமான மீன்பாடை கண்டார்கள். அதுபோல நாம் தோல்வியை சந்திக்கின்ற நேரங்களில் இயேசு நம்மோடு பேசுவார். அவர் சொல்லுகிற செய்தியை கேட்டு நாம் கீழ்ப்படிந்தால் நாம் வெற்றி அடைவோம்.
அன்பர்களே, மீண்டும் இயேசு சொல்கிறார், உங்கள் தோல்வியில் நான் உடன் இருப்பேன், உங்கள் தோல்வியை நான் வெற்றியாக உங்களுக்கு மாற்றித் தருவேன் என்கிறது முதல் செய்தி. இரண்டாவதாக இந்த நற்செய்தியில் பார்க்கிறோம், அந்த சீடர்கள் சோர்வுற்றிருக்கிறார்கள், களைப்புற்றிருக்கிறார்கள். எனவே இயேசு அந்த கடற்கரையில் தீ மூட்டி மீன் தீயில் இருக்கிறது, பக்கத்தில் அப்பம் இருக்கிறது. இயேசு சொன்னார், உணவருந்த வாருங்கள். அந்த சீடர்களுக்கு அழைப்பு விடுத்தார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன். திருப்பாடல்ல நாம் தெளிவாக பார்க்கிறோம். அந்த 23 திருப்பாடல்களில், என் ஆண்டவர் எனக்கேது குறையேது இல்லை, பசும்புல் தரைக்கு என்னை அழைத்து செல்கிறார், என்னை இளைப்பாற செய்கிறார், நீர்நிலைக்கு அழைத்து சென்று எனக்கு உறவூட்டுகிறார், அதுபோல எனக்கு உயிரளிக்கிறார், வாழ்வு கொடுக்கிறார் என்று திருப்பாடல்கள் 23 தெளிவாக சொல்கிறது. எனவே இயேசு நாம் களைப்படுகிற நேரங்களில், சோர்வு பெறுகின்ற நேரங்களில், சோர்வடையும் நேரங்களில் நமக்கு பலத்தையும் ஆற்றலையும் நம்பிக்கையும் ஊட்டிக் கொண்டிருக்கிறார். அன்று சீடர்களுக்கு ஊட்டினாரே, இன்று நமக்கும் ஊட்ட தயாராக இருக்கிறார். இயேசு வார்த்தைகளை பாருங்கள், உணவருந்த வாருங்கள். அவருடைய தேவை தெரியும், உடல் சோர்வு தெரியும், பசி தெரியும். எனவே அவற்றை புரிந்து கொள்கிற கடவுள்தான் இயேசு ஆண்டவர். மனித தேவைகளை புரிந்து கொள்பவர் இயேசு. அந்த தேவைகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்வுக்கு வேண்டியவற்றை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவர், வாழ வைக்கக்கூடியவர் இயேசு ஆண்டவர், உயிர்த்த இயேசு. எனவே நம்பிக்கை கொள்ளுங்கள். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, இறைவார்த்தை சொல்கிறது மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். அன்று சோர்ந்திருந்த சீடர்களுக்கு இளைப்பாற்றி கொடுத்தார், இளைப்பாறுதல் அளித்தார். இன்று நமக்கும் நம்முடைய சோர்வை போக்கி, நம்முடைய பசியை நீக்கி, நமக்கு நலமளிக்க, நமக்கு வாழ்வு கொடுக்க உயிர்த்த இயேசு நம்மையும் உணவருந்த வாருங்கள் என்று தாயுள்ளத்தோடு அழைக்கிறார். இரண்டாவது செய்தி.
மூன்றாவது செய்தியாக, அன்று சீமோன் பேதுருவை பார்த்து, யோவானின் மகன் சீமோனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று கேட்டார். பேதுரு சொன்னார், ஆண்டவரே, உமக்கெல்லாம் தெரியும், நான் உம் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்று. அப்ப இயேசு சொன்ன கட்டளை, என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர், என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை பேணி வளர் என்று மும்முறை கேட்டு மும்முறை பேதுருவிடம் பதில் பெற்று என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பேதுருவுக்கு அறிவுறுத்தினார். என் ஆடுகளை பேணி வளர். இன்று அதே இயேசு கிறிஸ்து நம்மையும் பார்த்து நமக்கு உயிர் கொடுத்த, நம்முடைய வாழ்வு வெற்றியை கொடுத்திருக்கிற, நம்முடைய சோர்வை அகற்றியிருக்கிற, நம்பிக்கை ஊற்றியிருக்கிற கடவுள் நம்மை பார்த்து, நீ பிறரை வாழ வைக்கின்ற மனிதராக இரு, பிறரை பாராட்டு, பிறருக்கு வழிகாட்டு, பிறரை ஊக்கப்படுத்து, பிறருக்கு நம்பிக்கை கொடுத்து மற்றவர்களையும் வாழ விடு, அவர்களையும் அரவணைத்து செல் என்ற மாபெரும் பொறுப்பை அன்று பேதுருவுக்கு அளித்த இயேசு இன்று அதே பொறுப்பை பெற்றோராகிய உங்களுக்கு, தாய்க்கு, தந்தைக்கு, திருச்சபைக்கு, திருச்சபை தலைவர்களுக்கு இந்த பேணி வளர்க்கின்ற, பாதுகாக்கின்ற, வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்கின்ற அந்த மாபெரும் பணியை நம்மிடம் ஒப்படைக்கிறார். அற்புதமான மூன்று செய்திகள், உயிர்த்த இயேசுவின் செய்திகள் இன்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. செய்திகளை ஏற்றுக்கொள்வோம். இயேசுவின் உண்மையான பண்பட்ட சீடர்களாக இருப்போம். செபிப்போமா? உயிர்த்த இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம். அன்று திபேரியா கடற்கரையில் நீர் உமது சீடர்களுக்கு நீர் நம்பிக்கை ஊட்டினீர். அவர்களின் தோல்வியை வெற்றியாக மாற்றிக் கொடுத்தீர். அவர்களுக்கு அன்பு கட்டளை கொடுத்து மற்றவர்களை பேணி வளர்க்க சொன்னீர். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலும் நாங்கள் உம்மை துணை கொண்டு உம் துணையோடு எங்கள் வாழ்வில் தோல்விகளை வெற்றியாக நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுடைய சோர்வுகள், களைப்புகள் அகற்றப்பட வேண்டும். நாங்களும் வாழ்வு பெற்று உமது கட்டளைக்கு ஏற்ப பிறரை பேணி வளர்க்கின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு வரம் தாரும். இவற்றை உமகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.